நான் தாங்க லக்ஷ்மி. நான் வந்து இன்னைக்கு குட்டியா ஒரு கதையை சொல்லலான்னு வந்திருக்கேன். பேரழகி. ஒரு தெருவுல ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருந்திருக்கா. இத பார்த்தவங்க எதுக்காக அழுகிற அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த குழந்தை சொல்லிருக்கு, என்னோட அம்மாவை காணல, அதுக்காகத்தான் அழுகிறேன் அப்படின்னு சொல்லி. ஆமா, உங்க அம்மா பாக்குறதுக்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கவங்க கேட்க, அந்த குழந்தை சொல்லுது, என்னோட அம்மா பார்க்க ரொம்ப அழகா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிடுது. இத கேட்டவங்க என்ன செய்யறாங்கன்னு சொல்லி பார்த்தா, அந்த நாட்டோட மன்னர்கிட்ட போயிட்டு சொல்றாங்க, இந்த குழந்தையோட அம்மாவை காணலையாம், அவங்க பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருப்பாங்களாம் அப்படின்னு சொல்றாங்க. இத கேட்ட மன்னர் என்ன செய்யறாங்கன்னு சொல்லி பார்த்தா, அந்த ஊர்ல இருக்கிற அழகான பொண்ணுங்க எல்லாரையும் வர சொல்லி இந்த குழந்தைகிட்ட காட்டுறாங்க. அங்க வந்திருந்த அந்த அழகான பொண்ணுங்க அவ்வளவு பேரையும் பார்த்த இந்த குழந்தை என்ன சொல்லுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாரையும் விட எங்க அம்மா இன்னும் அழகானவங்க அப்படின்னு சொல்லிடுது. இதை கேட்ட மன்னர் என்ன செய்யறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த ஊர்லயே பேரழகின்னு பார்த்தா அது ராணி தான். ராணியையும் வர சொல்லி இந்த குழந்தைகிட்ட காட்டுறாங்க. ராணி பார்க்கவே ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணி அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஆச்சரியமா ராணிய பாக்குறாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அழகு. அப்படி இருந்தும் இந்த குழந்தை ராணிய பார்த்துட்டு என்ன சொல்லுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவங்களை விட எங்க அம்மா இன்னும் அழகா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிருது. இதை கேட்டு எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். ஆமா, இந்த குழந்தையோட அம்மா எப்படி இருப்பாங்க அப்படின்னு எல்லாரும் அந்த குழந்தையோட அம்மாவை பார்த்து ஆவலா காத்திருந்தாங்க. அப்போ தூரத்துல ஒரு கருத்த உருவத்துடன் தோலெல்லாம் சுருங்கி பார்க்கவே ரொம்ப அவலட்சணமான ஒரு உருவத்தோட ஒருத்தவங்க வாராங்க. அந்த பொண்ணை பார்த்ததும் இந்த குழந்தை என்ன செய்யுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஓடி போயிட்டு அம்மா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்குது. இவங்க தான் என்னோட அம்மான்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுது. எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியம். ஆ, இது ஆச்சரியம் படுறாங்க. அவங்களுக்கு இது ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தாலும் கூட ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அவங்களோட அம்மா அழகிதான். இந்த அம்மா கூட ஒரு பேரழகிதான். இந்த அம்மா மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற, இந்த நாட்டுல இருக்கிற எல்லா அம்மாக்களும் பேரழகிதான் அவங்க அவங்க குழந்தைகளுக்கு.